அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு 12 ராசிக்கும் உண்டான வீடியோஸும் இருக்குது. அதே மாதிரி குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கு. அது பார்த்திங்கன்னா எந்த ராசிக்கெல்லாம் பரிகாரம் செய்யணும், எந்த ராசிக்கெல்லாம் பொதுவாக எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு சின்னதாக ஷார்ட்டாக இருக்கும். அதில் பரிகாரம் என்ன மாதிரி செய்யணும், எப்போ செய்யணுன்றது இருக்குது. இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 30/4/2024 சித்திரை மாதம் 17ஆம் தேதி, குரோதி வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஷஷ்டி திதி காலையில் 7:05 வரைக்கும் இருக்குது. காலையில் முருக வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சப்தமி திதி இருக்குது. இது பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் 5:46 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தேய்பிறை அஷ்டமி இருக்குது. அப்போது நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அதாவது பின்னிரவு 4:09 வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி பிரபல ரிஷ்டர் யோகமாக இருக்குது. அதே மாதிரி மறுநாள் காலையில் 4 மணிக்கு மேலே சித்த யோகமாக இருக்குது. இன்றைக்கி முருக வழிபாடு நல்லதாக இருக்கும். புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது இன்றைக்கி உத்தமம். ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா மதியம் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:15லேருந்து 8:15 வரை இருக்குது. மாலை 4:15லேருந்து 5:15 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:15 முதல் 11:15 வரை இருக்குது. மாலை 7:15 முதல் 8:15 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கும் சூரியன் மறைவு மாலை 6:30க்கும் இருக்குது. சந்திராஷ்டமம் ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்துக்கு கொஞ்சமும் மிருகசீர்ஷ நட்சத்திரமும் இருக்குது. இப்போ உத்திராட நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவுரை சீமந்தம் செய்கிறதுக்கு, பெயர் சூட்டுறதுக்கு, காது குத்த, சாமியிடம் அமைக்கிறதுக்கு, திருமணம், புது வீடு புகிறதுக்கு, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, தொலைவு தூர பயணம் மேற்கொள்ள, குழந்தைய தொட்டிலில் விட ஏற்ற நாளாக இருக்குது. அதே மாதிரி சப்தமி திதியிலையும் சாமி சிலை இடமாற்றம் அந்த மாதிரி நல்ல உழவு நகை அந்த மாதிரி செய்யலாம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு உயர்வு, ரிஷப ராசிக்கு துயரம், மிதுன ராசிக்கு ஆரோக்கியம், கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு இரக்கம், கன்னி ராசிக்கு நிதானம், துலாம் ராசிக்கு அலைச்சல், விருச்சிக ராசிக்கு சோதனை, தனுசு ராசிக்கு கோபம், மகர ராசிக்கு நிம்மதி, கும்ப ராசிக்கு விரோதம், மீன ராசிக்கு ஜெயம்.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து குடும்பத்தோட வெளியூர் போகிற மாதிரி வாய்ப்பு அமைகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் குறையும். வருமானம் இன்றைக்கி ரெட்டிப்பாக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வெளிவட்டார நட்பு நல்லாவே இருக்கும். நண்பர்களோட உதவியால் கடன் பிரச்சனைகள் குறையும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நல்ல பலனை பெற முடியும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாகவும் உறுதியாகவும் செயல்பட வேண்டிய அவசியமாக இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி தடை இருக்கும். கொஞ்சம் கவனமாக ஈஸியாக பெற முடியாத விஷயத்தை கடினமாக உழைச்சி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலைகளை பொறுத்தளவுக்கு நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இல்லை. கொஞ்சம் அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முறையாக திட்டமிட்டு நீங்கள் உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா செய்ய முடியும். அதை செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அம்மாவோட இருக்கிற கருத்து வேறுபாடு இதில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்டேயும் அம்மா கிட்டையும் பக்குவமாக பிரச்சனைகளை சூழ்நிலையை கையாளுறது அவசியமாக இருக்குது. யாரையும் விட்டு கொடுக்காம நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி நிலைமை கொஞ்சம் வருமானம் இருந்தாலும் டப்பாக தான் இருக்குது மாத கடைசி. அதனால் ஒவ்வொரு பணத்தையும் இன்றைக்கி கவனமாக செலவு செய்கிறது நல்லது. வீண் விரயங்களோ இழப்புகளோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை நம்பிக்கையோடு கொண்டு போங்க. நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்கிறனால நாள் வந்து சமநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப் ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசில் குழப்பங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலேயும் பிடிப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்பிக்கை, இன்செக்யூர்ட் ஃபீல், அதாவது பாதுகாப்பில்லாத உணர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்கிறது அவசியமாக இருக்கும். பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நாள் நல்லபடியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல அதிகமான பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. அது உங்களோட ஆர்வத்தை மேம்படுத்த உதவும். முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு உங்களோட வேலைகளை சரியாக செஞ்சிங்கன்னா நல்ல பேர் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு துணைக்கிட்ட இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கறதுல மும்முரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றி துணைக்கிட்ட பேசி கலந்து ஆலோசிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பயன்படுத்தி உங்களோட பிரச்சனைகளை பொறுமையாக மதியத்துக்கு மேலே தீர்த்துக்கிறது அவசியம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதி காத்திங்கன்னா பிரச்சனை எதுவும் இல்லாமல் பார்க்குற நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. வரவும் செலவும் நல்லாவே இருக்குது. வரவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. வீண் விரயம் ஆகாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி செலவுகளை கொஞ்சம் கைகளில் கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கொஞ்சம் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இன்றைக்கி கவனம் வேண்டிய விஷயமாக தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு வியாபார ரீதியான பிரச்சனைகளில் கொஞ்சம் அமைதி காக்கிறது நல்லதாக இருக்கும். வெளியிடங்களில் பேசும்போது வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வாகனங்களில் எங்கேயாவது போகும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களை நீங்கள் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வச்சுக்கிறது கொஞ்சம் அவசியம். பணிகள் வந்து என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் இன்றைக்கி ஈஸியாக முடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் புதிய நண்பர்கள் சேருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை கொஞ்சம் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியும். மனசை ஒருநிலைப்படுத்தி இன்றைக்கி நாளை உங்களுக்கு வேண்டிய மாதிரி அமைச்சிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு துணையை மகிழ்விக்கிற மாதிரி இருக்கணும். எந்த ஒரு கசப்பான செயல்பாடோ இல்லைன்னா கசப்பான உணர்வுகளையோ அவங்கக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. அப்படி இருந்தீங்கன்னா நாள் முழுக்க புரிதல் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு பார்த்திங்கன்னா ஊக்கத்தொகை வகையில் சில பணம் வரும். ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்குது. அது கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை. அலைச்சலும் பதட்டமும் இருக்கிறனால அதிக அளவு முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுத்தீங்கன்னா நல்ல பலன் தரும். மிதுன ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ரெண்டுமே கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் கூட்டாளிகளோட முயற்சிகளில் உதவியால் நல்ல ஒரு முன்னேற்றம் லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சிறப்பான வளர்ச்சி எல்லா விஷயத்துலையும் இருக்குது. உங்களோட திறமைகளை நிரூபிக்க இன்றைக்கி அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அணுகுமுறையில் இன்றைக்கி தன்னம்பிக்கையோட பல காரியங்களை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தாரோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையறதுக்கும் எந்த வேலையிலையும் சுறுசுறுப்பாக ஈடுபடவும் இன்றைக்கி நாள் உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக இருப்பாங்க. புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையை பயன்படுத்தி நன்மை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட இலக்குகளை குறித்த நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. அது உங்களுக்கு சில பேரும் பாராட்டும் பெற்றுத்தரக்கூடிய விஷயமா இருக்கும். நாள் முழுக்க இனிமையான திட்டமிட்டல் செய்கிற காரியங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் நல்ல பலன் அளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட சிறப்பான நேரத்தை செலவிடுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழும் வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை துணக்கூட கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. நாளை வந்து இனிமையாக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக நடந்துக்கிறது, மனசை உற்சாகமாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக கடன் வாங்கி உங்களோட பண தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்கள்கிட்ட போதுமான அளவு இருக்கும். அதிகமான செலவுகள் இல்லாமல் இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான ஆரோக்கியம் திடமாக பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். எந்த ஒரு கவலையும் கிடையாது. நிம்மதியான ஒரு நாளாக இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக சில விஷயங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இல்லைன்னா சில மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களோட முயற்சிகளில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வெற்றி காண முடியும். தியானம் இல்லது யோகா பண்ணிங்கன்னா உங்களோட பதட்டத்தை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வந்து புதிய பொருட்கள் வாங்குறதுக்கும் உறவினர் வழியில் சுப செய்திகள் வர்றதுக்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபார முன்னேற்றத்துக்காக எடுக்கிற முயற்சிகள் கொஞ்சம் வெற்றியை தரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு வராத கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக இருக்குது. பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இது மாத கடைசினால கொஞ்சம் ப்ரெஷர் டென்ஷன் இருக்க தான் செய்யும். பதட்டத்தை கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஜாலியாக திட்டமிட்டு உங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பும் கிடையாது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாள் கொஞ்சம் இனிமையான நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன விஷயத்தில் தவறு காணக்கூடிய நாளாக இருக்குது. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு நாளை வந்து சகஜமான அணுகுமுறையும் ஜாலியான மனநிலையிலையும் நாளை கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமான தருணமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் பணப்பிரச்சனையும் ஏற்படாமல் நாளை கொண்டு போக முடியும். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைனாலும் விரயம் பண்ணாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை, அதாவது கிளைமேட்டிக் கண்டிஷன்னால் சளி இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாது, கவலை இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு சிலருக்கு பார்த்திங்கன்னா எதிர்மறை எண்ணங்கள் உங்களோட நம்பிக்கையை குலைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் செய்கிற செயல்களில் மனமகிழ்ச்சியோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க, அதை செய்கிறது நல்லது. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பெரியவங்களோட அன்பும் ஆதரவும் இருக்கும். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பாராத லாபம் அடையக்கூடிய விஷயமா இருக்குது. உங்களோட நம்பிக்கை உணர்வை இன்றைக்கி வந்து அதிகமாக ஆக்கி கொள்வது நல்லது. புதிய தொழில் தொடங்குறதுக்கு திட்டங்களை நிறைவேற்ற இந்த நாளை யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. சேமிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். இருந்தாலும் பணத்தை செலவை கட்டுப்படுத்துறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலை மந்தமாக இருக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட செயல்திறன் மூலியம் உங்களோட இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள முடியும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் திட்டமிட்டு நீங்கள் செய்கிற செயல்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக சலசலப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. மாத கடைசினால இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதனால் உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக போனீங்கன்னா பிரச்சனைகளை தீர்க்க முடியும். பிரச்சனை வராமல் பார்த்துக்க முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது. அது கொஞ்சம் மகிழ்ச்சிகரமாக இல்லை. செலவுகளை கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிதி நிலைமை பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அதை கவனமாக பார்த்து செலவு செய்கிறதும் சேமிக்கிறதும் அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய இழப்போ பெரிய பாதிப்போ கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட வந்து சோர்வு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பதட்டமும் கொஞ்சம் சரியாக இல்லை. அதை மட்டும் ஓய்வெடுத்தீங்கன்னா நல்லா பலன் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து சில தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்வது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட பிறந்தவங்களோட ஒற்றுமையாக இன்றைக்கி பார்த்து கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. குடும்பத்தில் பெண்களால் அனுகூலம் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டால் போதும், பெரிய பாதிப்பு இல்லை. வியாபார விஷயமாக பயணங்கள் அதிகமான நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கிறனால நாளை உங்கள் வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் செய்கிற நம்பிக்கையோடு செய்கிற சில செயல்கள் காரியங்கள் நல்ல அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உங்கள் வேலை விஷயமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அது உங்களுக்கு திருப்தியை தரும். இன்றைக்கி நாளை தொழில் விஷயமாவோ வேலை விஷயமாவோ சிறப்பாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் உற்சாகத்துக்கு குறை கிடையாது. வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியில் போனால் கொஞ்சம் பேச்சை குறைச்சா நல்லாயிருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நிதானமாக கையாளுறது அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. சேமிக்கிறதுக்கு பயன்படுத்துனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த வித பெரிய பிரச்சனையும் கிடையாது. நாள் முழுக்க கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நாளை தெளிவாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கை அவசியம். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்கள இன்றைக்கி அனுசரித்து போகிறதும், நீங்கள் உங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை கொஞ்சம் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக ஆக்கி கொள்ள முடியும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் முழு ஈடுபாடு தேவைப்படுது. அதே மாதிரி உங்களோட செயல்களை கொஞ்சம் கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை அடைக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சூழ்நிலையை பொறுமையோ உறுதியோடவும் எந்த ஒரு சூழ்நிலையும் கையாளுறது அவசியம். அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் விட வேண்டாம். கோவப்படாமல் அமைதியாக கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. உங்களோட முயற்சிகளுக்கு உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சிலருக்கு பார்த்திங்கன்னா வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்களோட பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தட்டி கொடுத்து வேலை வாங்குறது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் திட்டமிட்டு வேலை செய்கிறதும் இன்றைக்கி அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடான விவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல புரிதல் இல்லாதது தான் கொஞ்சம் காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட உட்கார்ந்து பேசி புரிதலை வளர்த்திக்கினாலே போதும், உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து போதிய அளவுக்கு பணம் கிடையாது. ஆனால் அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண பிரச்சனை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்புலாம் எதுவும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் சின்ன சின்ன குழப்பமும் பதட்டமும் உங்களுக்கு தலைவலி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தியானம் பண்ணுறதோ இல்லை கோயிலுக்கு போகிறதோ நல்ல ஒரு ஆறுதலை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த நாள் ஒரு சுமாரான நடுநிலையான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாத மாதிரி தான் இருக்குது. நண்பர்களோட சின்ன மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சாதகமான நாளாக இன்றைக்கி நாள் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை சுமூகமாக வச்சுக்கிறதுக்கு சில அனுசரித்து போகிற விஷயங்களை செஞ்சிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சுமூகமாக போகும். இன்றைக்கி வந்து சேமிப்பு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடலில் வலி வந்து நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி உறவினர்கள் சிலர் பார்த்திங்கன்னா கை கொடுத்து உதவுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து அயராத உழைப்பு உங்களோட வியாபாரத்தில் தேவைப்படுது. அப்படி செஞ்சிங்கன்னா முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ வழிபாடு நன்மையை தரும் நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட பணியிடத்தில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு திறமையான முறையில் நீங்கள் வந்து இன்றைக்கி உங்களோட பணிகளை தயாராக செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதே மாதிரி திட்டமிட்டு செய்கிற செயல்கள் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற அகந்த போக்கு காரணமாக, அதாவது ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. உறவில் இணக்கம் இல்லாமல் செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஈகோ தவிர்த்து மனசு விட்டு பேசிங்கன்னா உங்களோட பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்குது, செலவும் இருக்குது, இழப்பும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். தேவையில்லாமல் பணத்தை இழத்துட்டு மனசை வருத்திக்க வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா முதுகு வலி இல்லைன்னா தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. தியானமும் இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் மனசுக்கு ஆறுதலும் உங்களோட ஆரோக்கியத்திற்கும் நல்ல பலன் தரும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சிந்தனை அதிகமாக இருக்கிற நாளாகவே தான் இருக்குது. அதனால் உங்களோட செயல்களை உங்களோட இலக்குகளை திட்டமிட்டு மேற்கொள்வது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி பணப்புழக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். உங்களோட தேவைகளை நிறைவேற அடுத்தவங்கள அனுசரித்து போகிற வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. உற்றார் உறவினர்கள் பார்த்திங்கன்னா உதவியாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் அடுத்த பிறமொழி நண்பர்களால் புதிய வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் கொஞ்சம் பணி சுமை குறையும், ஒன்றும் பெரிய பாதிப்பு கிடையாது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மிதமான பலன்கள் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. மற்றபடி பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் உறவில் நல்லிணக்கம் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் துணைக்கிட்ட கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் அன்பாக அனுசரணையாக நடந்துக்கிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய அளவுக்கு வரவும் எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக கொஞ்சம் பண பற்றாக்குறை பார்க்குற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை வச்சு இன்றைக்கி நாளை சமாளிக்கிறது அவசியமாக இருக்குது. பெரிய அளவில் எந்த ஒரு கடனோ இல்லைன்னா வந்து தேவையை செலவை இழுத்து வச்சுக்கிட்டு கஷ்டத்தில் மாட்டாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தலைவலி இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக ஓய்வு இல்லை, அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் இருக்கிறது தான் இதோட காரணமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணுறது, ரெஸ்ட் எடுத்திங்கன்னா இன்றைக்கி நாளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கொண்டு போக முடியும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கும் சமமான ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன மனசங்கடல் ஏற்பட்டாலும் அது தீர்க்க முடிய விஷயமாக தான் இருக்குது. வண்டி வாகனங்களால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களால் நல்ல ஒரு அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் தொழிலாளி மூலியமாக ஒத்துழைப்பு எதிர்பார்த்த லாபம் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாளை பொறுத்தளவுக்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் நல்லாவே தெரியுது. சுய முயற்சி மூலிமா உங்களோட கடின உழைப்புக்கு இன்றைக்கி பலன் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு நாளையும் இந்த ஒரு நாளை நல்ல விதமாக பயன்படுத்திக்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை உருவாகும். அதே மாதிரி உங்களோட கடின உழைப்பு, திட்டமிட்டு செய்யும் காரியம் அதுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு அதிக அளவு பாதிப்பு இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும், அதாவது துணைக்கிட்ட கொஞ்சம் புரிதல் அதிகமாகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதே மாதிரி கடந்த கால வேறுபாடுகளை மறந்து இன்றைக்கி வந்து உறவை புதுப்பிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. ஸோ உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சுமூகமாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. சின்னதாக மனக்குழப்பம் மட்டும் இருக்கும். அதை தவிர்க்க ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு கவலையும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் கொஞ்சம் சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி வந்து சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தி இல்லைன்னா புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி நல்ல ஒரு நன்மை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். வியாபார விஷயமான கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலுக்கு தேவையான புதிய நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் வெற்றி தரும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு, மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லபடியாக இருக்கும். நாள் முழுக்க இந்த நாளை நீங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான பயனுள்ள நாளாக இன்றைக்கி பயன்படுத்திக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நாள். உங்களோட முயற்சிக்கும் செயலுக்கும் திறனுக்கும் திறமைக்கும் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆக மொத்தம் இன்றைக்கி நாளில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு வேலையில் உங்களுக்கு சுமூகமான ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட அன்பாக உறவாடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போவீங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கிற அளவுக்கு தொகை உங்கள் கிட்ட இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பங்கு வர்த்தகம் மூலிமா வரவு இருக்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையான எண்ணமும் சந்தோஷமான மனநிலையும் உங்களோட ஆரோக்கியத்தை இன்றைக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கும். எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் சிறப்பான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த வீடியோக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லா ராசிக்கும் இருக்குது. அதே மாதிரி குரு பெயர்ச்சியோட பொது பலனும் இருக்குது. அதையும் பார்த்துட்டு உங்களோட ராசிக்குண்டான பலனையும் பாருங்கள். நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஒரு வர ஆண்டை திட்டமிடுறது அவசியமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.